வணக்கம். இன்றைய பதிவு வந்து ஹோமியோபதியின் முதல் உதவி மருந்துகள். ஏன்னா ஹோமியோபதியில வந்து 500 மருந்து இருக்கு. அதுல வந்து முக்கியமான ஒரு 10 மருந்தை மட்டும் பார்ப்போம். முதல் உதவி மருந்துகள் உங்க வீட்டில் வச்சுக்கலாம், எந்த இதுக்குன்னா. நான் ஒரு கிராமத்துல இருக்கோம், அவுட்ல வெளியேறத்துல ரொம்ப தள்ளி இருக்கோம், ஊரை விட்டு தள்ளி இருக்கோம், அங்க மருத்துவ வசதி கிடையாது அப்படின்னா இந்த மருந்துகளை நீங்க வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா இரவு நேரத்துல, பகல்ல நீங்க ஆஸ்பத்திரிக்கு போய்க்கலாம், இரவு நேரத்துல இந்த மருந்துகள் உங்களுக்கு வந்து பயன் தரும். இந்த மருந்து என்னென்ன மருந்துனா, பல்வலிக்கு, நைட்ல பல்வலிக்கு பிளாண்டகோ மேஜர்னு ஒன்று இருக்கு. அதை 2 சொட்டு அதில் பல்ல, எந்த சூத்த பல்லோ எந்த பல்லு இருக்கோ அதில் 2 சொட்டு விட்டீங்கன்னா மந்திரம் போல வலி குறையும். பிறகு காது வலிக்குது அப்படின்னா முள்ளின் ஆயில்னு ஒன்று இருக்கு. அதை வாங்கி 2 டிராப்ஸ் விட்டீங்கன்னா முள்ளின் ஆயில் காது வலி மந்திரம் மாதிரி குறையும். அதுக்கப்புறம் அடிபட்ட காயம், ரத்தம் வருது, அடிபட்டு ரத்தம் வருது, இழைச்சி கீச்சி விட்டுட்டு 2-3 தையல் போடணும், அந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா கேலண்டுலா காய் தரத்தை வாங்கி மேலே அப்ளை பண்ணிட்டு ஆர்னிகா உள்ள சாப்பிட்டீங்க, ஒரு எம் வீரியத்தை ஆர்னிகா 5-5 உள்ள சாப்பிட்டீங்கன்னா இது 2-3 நாள் 4-5 நாள்ல காயம் அப்படி அடிபட்ட காயம் அப்படி காலண்டுலா போட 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 ஆறிடும், மூடிடும். நம்ம தையல் போட்டால் கூட தையல் தெரியும், இது தையலும் தெரிய அந்த காயம்பட்ட இடமே தெரியாம அப்படியே மூடிடும். என் பையனுக்கெல்லாம் அந்த இடத்துல அடிபட்டது, அதெல்லாம் காலண்டுல போட்டு தான் சரி பண்ணோம். எங்க அம்மாவுக்கு அடிபட்டது காலண்டுல போட்டு தான் சரி பண்ணோம். நிறைய பேருக்கு கொடுத்துருக்கோம். இந்த அடிபட்ட தழும்பு தெரியாம ஆறிடும் காலண்டுலா வலிக்கு ஆர்னிகா. பிறகு அடிபட்டுட்டு ரத்தம் வரல, கண்ணி போய் இருக்கு அப்படின்னா ஆர்னிகா. அது எந்த பாகத்துல அடிபட்டு ரத்தம் கண்ணி இருந்தாலும் ஆர்னிகா ஒரு எம்ல நீங்க அடிக்கடி வலிக்கு தகுந்த மாதிரி எடுத்தீங்கன்னா அதை சரி பண்ணிடும். அப்போ அதுக்கப்புறம் வயித்தோட்டம் போகுது உங்களுக்கு, பீச்சு அடிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னா வீராட்டம் ஆல்பம் 30 பொட்டன்சியில அதிகமா இருந்தா அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்க எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு 2 நேரம் 3 நேரம் எடுத்துக்கலாம், தேவையில்லைன்னு பாட்டிக்கலாம். பிறகு அதுக்கப்புறம் சுளுக்கு, ஏதாவது பழுவு தூக்குறீங்க, சுளுக்கு பிடிச்சிட்டு வலிக்கு தூங்க முடியல, ரஸ்டாக்ஸ் ஒரு எம்ல எடுக்கலாம். பிறகு அதுக்கப்புறம் விஷக்கடி, வண்டு கடிச்சிட்டு இல்லை பூரான் கடிச்சிட்டு இல்லை தேளு கடிச்சிட்டு இல்லை சின்ன பாம்புகள், விஷம் இல்லாத பாம்புகள் கடிச்சிட்டு, அப்படி நாய் கடிச்சிட்டு அப்படின்னா இதுக்கு வந்து லேடம்பால் 200ல அடிக்கடி எடுக்கலாம். அப்புறம் அதுக்கப்புறம் இச்சினேசியா, ஈழ ஆரம்பிச்சு இச்சினேசியான்னு பேரு. அதை வந்து அந்த கடிப்பட்ட தழும்புல அப்படி மேலே அப்ளை பண்ணலாம். 10-10 டிராப்ஸ் உள்ளேயும் எடுக்கலாம். பாம்பு பிடி வீரர்கள் கூட அதை எடுத்ததா பதிவுல போட்டிருந்தாங்க, நாங்கள் எடுப்போம் அப்படின்னு. இந்த மாதிரி இது விஷக்கடிகளுக்கு எடுத்துக்கலாம். இதுக்கும் அப்படித்தான், உங்களுக்கு அதிகமாக வலி இருந்ததுன்னா அரை மணி நேரத்துக்கு ஒருக்க எடுக்கலாம், இல்லைன்னா தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் அவங்களுக்கு வந்து முதல் உதவி மருந்துகள். இது நீங்க ஒரு கிராமத்துல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க பக்கத்துல இருக்கிற மருந்து கடையில வாங்கி பயன்படுத்திக்கலாம். இல்லை வேற எங்கேயாவது இருக்கீங்கன்னா பயன்படுத்திக்கலாம். இரவுல பிறகு பகல்ல நீங்க எங்கெங்க போகணுமோ போய் எந்த மருத்துவரை பாக்குறீங்க அப்படின்னா அந்த மருத்துவர், பல் மருத்துவரா, காது மருத்துவரா, கண் மருத்துவர், எந்த மருத்துவரை பார்க்கணுமோ பார்த்துக்கலாம். இது எல்லாம் முதல் உதவி மருந்துகள் நாங்க பயன்படுத்திக்கிறோம். எங்களுடைய ஃபேமிலியில உறவுக்கு நிறைய இடத்துக்கு கொடுத்துருக்கோம். வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம், பயன்படுறாங்க. நீங்களும் இதை வாங்கி பயன்பெறலாம். உங்களுக்கு தேவைன்னாலும் கொரியர்லாம் நாங்கள் அனுப்பி வைப்போம். என் நம்பருக்கு பேசுங்க, கொரியர் அனுப்பி வைப்போம். வேற எதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஃப்ரீ கிளாஸ் அக்குபஞ்சர் வர்ம புள்ளிகள் அது ஃப்ரீ கிளாஸ் நடத்துவோம். அக்குபஞ்சர்லாம் ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை, மெயினான புள்ளி தலைவலிக்குன்னா என்ன புள்ளியை அழுத்தணும், டஸ்ட் அலர்ஜினா என்ன புள்ளி, இருதய அடைப்பு இருக்கு அப்ப என்ன புள்ளியை அழுத்தணும், பயம் வந்துட்டு பக்கவாத பயம் வந்துட்டு எந்த புள்ளியை அழுத்தணும், இப்படி இந்த புள்ளிகளை வர்ம புள்ளிகளை மட்டும் அழுத்துறதுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம். ஊசி கூட குத்த வேண்டாம், நீங்க வெறும் கைட்டு அழுத்துறதுக்கு இல்லை மிளகு வச்சு ஒட்டுறதுக்கு நாங்கள் இலவசமாக கற்றுக் கொடுப்போம். நாங்கள் வந்து தூத்துக்குடியில் கிளினிக் வச்சுருக்கோம். சிவன் கோயில் தெருவில் கிளினிக் வச்சுருக்கோம். சக்தி கணேஷ் ஜவுளி கடைக்கு ஏத்தால மாடியில் ஞானமணி அக்குபஞ்சர் சென்டர், அக்குபஞ்சர் வர்மா சிகிச்சை மற்றும் பயிற்சி மையம்னு வச்சுருக்கோம். நீங்கள் இதை பற்றி விழிப்புணர்ச்சி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இலவசமாக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இலவசமாக கற்றுக் கொடுக்கோம். கற்றும் கொடுக்குறோம். மசாஜ் இலவசமாக மசாஜ் பண்ணுறோம். ஞாயிற்றுக்கிழமை சுளுக்கு பிடிப்பு வந்துட்டு அதனால இலவசமாக எடுத்து வருவோம். சுளுக்கு பிடிப்பு எடுத்து வருவோம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எடுத்து வருவோம், காலையில இருந்து மதியம் வரைக்கும். இன்னும் பேஷண்ட் நிறையா வந்தாங்கன்னா மதியமும் நாங்கள் அதை பண்ணலாம்னு வச்சிருக்கோம். 2-3 மருத்துவர்கள் என்கிட்ட படிச்சவங்க 2-3 பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வராங்க. வந்து அதெல்லாம் நாங்கள் இப்போ பண்ணிக்கிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு மாசமா பண்ணிக்கிருக்கோம். நீங்க எதுனாலும் பரவாயில்ல, எனக்கு ஃபோன் அடிச்சுட்டு நீங்க வந்தீங்கன்னா இந்த மாதிரி முதலுதவி மருந்துகள், முதலுதவி சிகிச்சை, அப்ப இதெல்லாம் நாங்கள் கற்றுக் கொடுக்குறோம், இலவசமாக கற்றுக் கொடுக்குறோம். நீங்க என்னுடைய செல் நம்பருக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டு படிக்கணும்னா விருப்பம் இருக்கு, இலவசமா படிக்கணும்னு விருப்பம் இருக்கு அப்படின்னா நீங்க வந்து படிச்சுக்கலாம். ஒரு 10-15 நபர் தான் அங்க எங்களுடைய சென்டர்ல படிக்க முடியும். அதுக்கு மேல ரொம்பலாம் இருக்க முடியும், படிக்க முடியாது. 10 நபரே ஜாஸ்தி. இப்போ அதுக்குள்ளதான் நாங்க கூப்பிடுவோம். அதனால தயவு செய்து என்னுடைய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நான் உங்களை வாங்கன்னு சொன்னா நீங்க வந்து கத்துக்கலாம். அது தூத்துக்குடியில மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா ஈஸி, எளிமையா வந்து நீங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து கத்துட்டு போகலாம். மேற்கொண்டு ஏதாவது சந்தேகம் இருந்தால் என் நம்பருக்கு அடிச்சு கேட்டுக்கோங்க. நான் மேலும் ஒரு, ஏன்னா நம்ம ஆரோக்கியம் நம் கையில், வேற யார்ட்டையும் பேக்கன்னு இல்லை, நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில தான் இருக்கு. அது எப்படி பாதுகாத்துக்கணுங்கிறத உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறோம். ஆமா, மேலும் ஒரு நல்ல பதிவு. நன்றி, வணக்கம்.